الحمد لله الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم وإذ قال إبراهيم رب جعل هذا البلد آمنا ورزق أهله من الثمرات وقال النبي صلى الله عليه وسلم لا يبلغن أحد منكم أن أحد فإني أحب أن أخرج إليكم وأنا سليم الصدر أو كما قال عليه الصلاة والسليم جنیمی کے مومنین گلے اللہ ہنگا அருமை நாயகம் சல்லாஹு அலி வசல்லமார்களின் பாக்கியம் நிறைந்த மத்துமார்களே ரொம்ப சுபகான அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய பரதை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் வந்தால் கபூர் ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகமது ரசூலுல்லா சல்லா சொல்லை பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலையின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கவுல் செய்த கண்ணியமிக்க முகனீங்களே உலகத்தில் ஒரு ஊர் அல்லது ஒரு நாடு எதுவாயினும் அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படையான தேவை என்பது நாட்டில் அமைதியான சூழலும் பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியும் வருகையும் தான் ஒரு நாடு மேம்பட்டிருக்கிறது என்பதற்குண்டான அடையாளம் தாலா குரான் ஷரீஃபிலே அந்த அமைதியை நாடு எல்லா நிலையிலும் அமைதியாக இருக்கக்கூடிய விஷயங்களை வலியுறுத்தி குரான் ஷரீஃபில் பல இடங்களில் அல்லாஹ் சொல்கிறார் தனிப்பட்ட காரியமாக இருந்தாலும் குடும்ப ரீதியான காரியமாக இருந்தாலும் சமூகம் தொடர்பான காரியமாகினும் ஒரு நாட்டினுடைய பிரச்சனை ஆகினும் அதிலே முடிந்தவரை அமைதியான வழியை மேற்கொள்வதைத்தான் அல்லாஹ் அருள்மரையிலே சொல்வான் கண்மணி முகமது அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார் இப்ராஹிம் அலிம் அவர்கள் மக்கமா நகரத்திற்காக அவர்கள் செய்த மகத்தான அல்லாஹ் இந்த பூமியை நீ அச்சம் தீர்ந்த அமைதியான பூமியாக ஆக்கின்ற ஒரு சமரால் இங்கு உள்ளவர்களுக்கு நீ செழுமையை நீ வழங்கிய அருள்வாயா ரிசுக்களுடைய விசாலத்தை வழங்கிய அருள்வாயாக என்றுதான் இப்ராஹிம் அலை சலாம் அன்றைய காலகட்டத்தில் பாலைவன பூமியில் நின்றவர்கள் துவா செய்தார் என்று பார்க்க மக்கமா நகரத்தினுடைய வெற்றியின் பொழுதும் கூட மக்காவிற்கு உள்ளே வந்த செல்லதாலே செல்ல முதன் முதலாக அவர்கள் செய்தது அங்கே ஒரு அமைதியை ஏற்படுத்தினார் மண் தகல தாரல் வை மன் தகலல் வைத்த போகுவாம் எனும் யார் காபாவிற்குள்ளே நுழைந்தார்களோ அவர்களுக்கு அம்னு உண்டு பாதுகாப்பு உண்டு மன் அபி சுபியான் யார் அபு சுபியானுடைய வீட்டில் நுழைந்தார்களோ அன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய எதிரிகளில் ஒருவராக இருந்தார் ஆனால் மக்காவின் தலைவர் முதலாவது இந்த ஊரில் அமைதி ஏற்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டார் யார் அபு சுபியானுடைய இல்லத்திற்கு சென்றார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பு உண்டு யார் ஆயுதங்களை கீழே போட்டு விட்டார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பு உண்டு என்று முதலாவது அந்த நாட்டில் ஊரில் அமைதி உண்டாக்கினார் ஒரு நாடும் ஒரு ஊரும் செழுவை வைத்திருக்கிறது என்பதற்குண்டான அடையாளங்களில் ஒன்றுதான் அமைதி மார்க்கமதை ரொம்ப வெறுப்புகிறது மார்க்கமதை சொர்க்கத்திற்கு கூட பேரு தாரு சலாம் அமைதியில் விடுந்த சொர்க்கத்தினுடைய பேரும் கூட உலகத்திலே மனிதர்களுக்கு மத்தியிலே நீங்கள் சலாமை பரப்புங்கள் என்று சொன்னால் அந்த சலாம் என்பது அமைதி நிம்மதி என்னால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் ஏற்படாது என்பதற்குண்டான அடையாளமும் என்னால் உங்களுக்கு உயர்வுதான் வரும் இறை உதவிதான் உங்களுக்கு வருவதற்கு நான் காரணமாக இருப்பேன் என்றெல்லாம் என்ற அந்த வார்த்தைக்குள்ளே என்பதற்குள்ளே அமைந்திருக்கிறது வழியை தான் தேர்ந்தெடுப்பது இஸ்லாம் நமக்கு காட்டியிருந்தவன் நமது உயிரின மேலான கண்மணி முகமது அவர்கள் தங்களுடைய முப்பத்தி அஞ்சாவது வயது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏற்பட்ட பிரச்சனை உங்களுடைய முப்பத்தி அஞ்சாவது வயதிலே அரபு கோத்திரத்திற்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு பிணக்கம் ஏற்பட்டு சின்ன சின்ன சண்டைகளுக்கு சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் சண்டை பிடிக்கக்கூடியவர்கள் இப்பொழுது காபாவி புனர் நிர்மாணம் செய்கிறார்கள் எடுத்து யார் அங்கே வைப்பது என்பது பிரச்சனை ஹஜூர் ஹசோத் கல்லை எடுத்து இந்த கோத்திரத்தால் நாங்கள் தான் அதற்கு உரிமை இந்த குடும்பம் நாங்கள் தான் இந்த உரிமை என்று ஒவ்வொருவரும் கடுமையான முறையில் மிகப்பெரிய அளவிற்குண்டான ஒரு யுத்த பிரகடனம் ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு நிலை இருக்கும் பொழுதுதான் எல்லாரும் ஒரு விஷயத்துக்கு முடிவு பண்ணாங்க கடைசியில அதுல தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் செலுந்தாசெல்லாம் அவங்க ஒரு அளவுகோல் வச்சாங்க அந்த அளவுகோலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் செல்லுந்தாசலம் செலுந்த அலிசலம் வந்த உடனே ஹஜூர் தூக்கி அப்படியாக வச்சுட்டு போயிடல அந்த மக்களுக்கு மத்தியில் ஒரு இணக்கத்தை உண்டாக்க வேண்டும் மனக்கசப்புகள் நீங்க வேண்டும் அது சீராக வேண்டும் என்பதற்கான முயற்சி முன்னெடுத்தாங்க அவர்கள் தான் மேன்மையானவர்கள் அவர்கள் தான் இஸ்லாமிய வழிகாட்டிகளும் தலைவர்கள் பெரிய போர்வை எடுத்து விரிச்சி அதை தூக்கி அதுல வச்சு எல்லாரையும் ஓரத்துல புடிங்கன்னு சொன்னாங்க ஒவ்வொரு குடும்பத்தினுடைய தலைவர்களும் சாதாரண விஷயம் நம்ம நினைக்கிறோம் அங்கே ஏற்படவிருந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை மிகப்பெரிய மனக்கசப்புகளை அது குடும்பமானாலும் சரி சமூகமானாலும் சரி ஊரானாலும் சரி முதலாவது அங்கே அமைதி ஏற்பட்டால் தான் அந்த நாட்டிலும் ஊரிலும் குடும்பத்திலும் நிம்மதி அதனால அமைதியை உண்டாக்க எல்லோரும் பிடிக்க சொன்னதிலே எல்லோருடைய மனங்கள் ஒன்றிணைந்தது மனக்கசப்புகள் நீங்கியது என்று நான் வரலாற்றில் பார்க்கிறோம் அருமையானவர்களே அதனாலே இந்த உலகத்தில் அமைதியின் வழிதான் எல்லா காலத்திலும் மேன்மையை தரும் அமைதியானுடைய வழிக்கு முதலாவது என்னன்னு சொன்னால் அது இலகுவான வழி எதுவும் அதை தேர்ந்தெடுப்பது சமரசமும் வழிகளிலே சமரசம் இந்த காரியங்கள்ல இதுவரை பேச்சுவார்த்தை நடத்தி அந்த காரியத்தை சீராக்குவதற்குண்டான வழி இருக்குமானால் குடும்ப விஷயத்தில் நல்லா சொல்கிறார் குடும்ப விஷயத்துல உச்சகட்டமா தலாக்கு உடனே போயிடக்கூடாது உடனே போயிடக்கூடாது அதுக்கு முன்னால் அவர்களுக்கு மத்தியிலே இணக்கமான வார்த்தைகள் பரிமாறப்பட வேண்டும் அதிலே வரலன்னா பெட்டு பிரிக்கணும் அதுக்கு வரலன்னா ஒவ்வொரு காரியமா சொல்லி அல்லாஹ் அதற்கு பிறகு அவருடைய குடும்பத்தில் உள்ள மற்ற ஆட்கள் இணக்கமான வார்த்தைகளை கொண்டு அவர்களை இணைத்து வைப்பதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு மத்தியில் ஏற்பட வேண்டிய சமாதானத்திற்குண்டான வழிகளை எல்லாம் அல்லாஹ் சொல்லித்தனர் பார்க்கவதை சொல்கிறது சொன்னார்கள் உங்களுக்கு மத்தியிலே சமரசம் செய்து கொள்ளுங்கள் குதையில் ஆப்புக மன்னிப்பை தேர்ந்தெடுங்கள் யார் மன்னிக்கிறார் அவர் ஒன்றும் இறங்கி போய் போய்விடவில்லை மன்னிப்பவருக்கு அல்ல மன்னிக்கிறான் மன்னிப்பவருக்கு எப்படிப்பட்ட பெரிய காரியங்களை எல்லாம் சித்தீக்குல் அக்பர் ரவி அல்லாஹ் அவர்கள் அன்னை ஆயிஷா ரவி அல்லாஹ் நம்முடைய தாய் அவர்கள் மீது இட்டு விட்டது யார் அவர்கள் அல்லாஹுடைய ரசூலின் பரிசுத்தமான மனைவி உலகத்தினுடைய தாய் அவர்கள் மீது இட்டு கட்டப்பட்டவர்கள் மாதம் தோறும் உள்ள பொருளாதார உதவிகளை குடும்பத்திற்கான உதவிகளை செய்து கொண்டிருந்தவர்கள் அவர்கள் தன்னுடைய மகள் சல்லாசனுடைய மனைவி உலகத்து மோமின்களின் தாய் அவர்கள் விஷயத்தில் விரிடு விட்டாரே அதுவும் நம்மிடத்தில் தொடர்ந்து உதவி பெறக்கூடியவர் அவருடைய இவருடைய உதவியை கொண்டு அவனுடைய குடும்பத்துடைய காரியங்கள் கழையும் அதில் சித்திய குலப்பவனுடைய மனதுல கொஞ்சம் வருத்தம் ஏற்பட்டு அந்த மான உதவியை நிறுத்தினான் அல்லாஹ் ஆயத்திற்குத்தான் அல்லா குஹைபூன் ஐயா தீரம் உலா உலக்கம் அல்லாஹ்னுடைய மன்னிப்பு நீங்க பிரிவப்படலையானு கேட்டான் நீங்கள் மன்னியுங்கள் அல்லாஹ் மன்னிப்பான் அவர் மனம் வருந்தினால் அவர் திருந்தினால் நீங்கள் மன்னித்தால் அல்லாஹ உங்களை மன்னிப்பான் சொன்னார் மன்னிப்பும் சமரசமும் இருக்கிறதே அது அமைதியான வடிக்கே உலகத்திலே நிம்மதியான வழிக்கு ஒரு குடும்பமும் ஒரு ஊரும் ஒரு நாடும் சீராகுவதற்குண்டான வழி என்று மார்க்கம் சொல்லி தருகிறது அது மாதிரி அல்லாபுடைய அவர்கள் எப்படிப்பட்ட நிலையை தான் மன்னித்தார்கள் மக்காவினுடைய வெற்றி உள்ளே வந்தவள் சாதாரணமானதா அது முன்னால் நிற்பவர்கள் யார் ஊரை விட்டு விரட்டியவர்கள் சகமாக்களை கொலை செய்தவர்கள் கடும் தொல்லை உலகத்திலே ஒரு மனிதருக்கு ஒரு சமூகத்திற்கு என்னென்ன தொல்லை கொடுக்க முடியுமோ கேலியில் ஆரம்பித்து கொலை வரை அவர்களுக்குண்டான பொருளாதார தடையில் இருந்து அவர்களை உச்சமாக என்னென்னவெல்லாம் செய்ய முடியுமோ எல்லா தொந்தரவும் கொடுத்தவர்கள் முன்னால் நிற்கிறார் என்ன விரும்புகிறீர்கள் என்று கேட்டாங்க இந்த நேரத்தில் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க அவங்க சொன்னாங்க எங்களுடைய சகோதரராக அவங்களை நாங்கள் கருதுகிறோம்னு சொன்னாங்க சொல்லாம சொன்னாங்க ரா சசரி பழைக்குள்ளையோ இந்த நாளில் யாருக்கும் பழி வாங்குதில்லை என்று உலக வரலாற்றில் அப்படிப்பட்ட ஒரு அமைதியினுடைய பிரகடனத்தை சல்லாதனம் செய்தார் யாராக இருந்தாலும் அப்படிப்பட்ட நேரத்தில் பழி வாங்கப்படுவதற்குண்டான அவ்வளவு தகுதி விருதவர்களை அவ்வளவு தகுதி விருதவர்களை பலர் நினைச்சாங்க நமக்கு மன்னிக்கிறதுக்கு எந்த வாய்ப்பு கிடையாது ஊரவட்ட ஓடிப்பன இருக்கிறாங்க அவர்களுக்கு மன்னி பொண்ணு சொன்னாங்க அக்கோர் உழக்கும் கமாக்காராக யூசுப் அலிசலாம் என் சகோதரர் யூசுப் அலிசலாம் சொன்னதை போல் உங்களுக்கு நான் சொல்கிறேன் யாருக்கும் பழி வாங்குதல் இல்லை அல்ல உங்களை மன்னிக்கட்டும் அருமையானவர்களை சமரசமும் அமைதியை உண்டாக்கும் குடும்பத்திலே சரி சில விஷயங்களை கண்டு கொள்ளாமல் சில விஷயங்களை மன்னித்து சில விஷயங்களை பொருட்படுத்தாமல் இருந்தால் குடும்பத்தினுடைய காரியங்கள் சீராக இருக்கும் இந்த அமைதி வழியை தேர்ந்தெடுப்பதை மார்க்கும் பல இடங்களில் வலியுறுத்தி காட்டுகிறது அது மாதிரி ஒரு ஆளை பத்தி சந்தேகம் என்று ஒருவரை பற்றி தேவையில்லாத சந்தேகம் மனிதில் ஏற்படக்கூடிய இந்த சந்தேகத்தை தவிர்க்க வேண்டும் சொன்னாங்க யாரும் யாரை பற்றியும் எங்கிட்ட வந்து ஒன்னும் குறை சொல்ல வேணாம் சொன்னாங்க யாரும் யாரை பற்றியும் என்னிடத்தில் வந்து எவ்வளவு உயர்ந்த மனப்பான்மை இருந்தால் இன்னி ஒகை இழைக்கு ஆன சனி சதுர் நான் உங்களத்தில் வரும்பொழுது எல்லோரையும் முசதலாக மனதில் எந்த கசப்பும் இல்லாமல் மனதில் எந்த கசடும் இல்லாமல் யாரை பற்றி தப்பான எண்ணங்கள் இல்லாமல் அப்படித்தான் உங்களை பார்க்க விரும்புகிறேன் அதனால யாரும் என்னுடைய உள்ளத்தில் இப்படிப்பட்ட செய்திகளை கொண்டு என்னிடத்தில் திரித்து விடாதீர்கள் சொல்லாதீர்கள் சொன்னா அமைதி வழியை உண்டாக்குவதற்கு மன்னிப்பு என்பதும் சமரசம் என்பது என்பது எப்படி முக்கியம் அதை போல சந்தேகத்தை தவிர்த்து என்பது முக்கியம் சந்தேகத்தை தவிர்ப்பது என்பதும் முக்கியமாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கார் அல்லாஹுடைய சூரியடைய வழி அது மாதிரி மற்றவர்களை மதிக்கக்கூடிய தன்மை அதுவும் உலகத்தில் அமைதி கொண்டான ஒரு தகுதி உள்ளவர்களா அவர்களை மதிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்க வேண்டும் சித்தி அக்பர்லா தன்னுடைய அருமையான தகப்பனார் திரு தபோ அவர்கள் வயது வதிர்த்த காலகட்டத்தில் சிரமமான நிலையிலே நடந்து வருவதற்கு சிரமப்பட்ட அந்த நேரத்தில் ஈமான் கொண்டார்கள் அவங்களை அழைச்சிட்டு வந்தாங்க சித்தி குலக்கு போறவர்கள் சொல்லாங்க இவ்வளவு வயதான நில நான் சொன்ன நான் வந்திருப்பேன்னு சொன்னாங்க இல்லை நாயகமே இங்க வருவதுதான் பொருத்தம் உங்கள் முன்னால் வருவதுதான் பொருத்தம் செல்லலா செல்லம் வயது முதிர்ந்து அவர்களை கண்ணியப்படுத்தினார் அவங்களை எழுந்திருச்சு அவங்களை உட்கார வச்சுட்டு அதற்கு பிறகு கல்வி அவருடைய கையை எடுத்து தன்னுடைய கல்வில வச்சாங்க செல்லாசன் அவருடைய கையை எடுத்து தன்னுடைய மேனையில் தன்னுடைய கல்வியில் வைத்தார்கள் அப்படி மதிக்கக்கூடிய அந்த தன்மை இதுவும் உலகத்தில் அமைதியை உண்டாக்குவதற்கு காரணம் என்று பெருமக்கள் சொல்வார் எந்த விதமான அமைதிக்கு எதிரான எதையும் அல்லாஹ் அனுமதிக்கல ஒரு தடவை அந்த காலகட்டத்தில் பிரச்சனை என்னன்னா அந்த யூதர் சொல்றார் உலகத்திலேயே தலை சிறந்த நபி முசா தான் உலகத்திலேயே சிறந்தவர் முகமது அவர்களை விட அது அவருடைய அவருடைய வழி அது அவர் சொல்றார் உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு நபி ஒரு இறை தூதர் என்றால் உடனே சாத்திட்டார் ஓகே ஆன்பத்து கையெடுத்து ஓங்கி முகத்துல ஒரு கண்ணத்துல அறங்குடித்தார் கொடுத்தவன் அவர் சொன்னார் இது விஷயத்தில் தீர்ப்புக்காக வேண்டி போக வேண்டிய இடம் முகமது சல்லா அந்த யூதர் அவரை அழைத்துக் கொண்ட முஸ்லீமையும் அழைத்து கொண்டு நேரம் செல்லா சொன்னதில் வந்தான் வந்து சொன்னாங்க முஹம்மதே நானும் ஒரு பேசிக்கொண்டுதான் இருந்தோம் நபி தான் உலகத்தில் உயர்ந்தவர்னு நான் சொன்னேன் இல்லை அதை விட முகமஸ் அல்லாத உயர்ந்தவர்னு சொன்னாங்க எங்களுக்கு மத்தியில் பேச்சவரின் கன்னத்தில் அறிஞ்சிட்டாருன்னாங்க செல்லா செல்லவும் முஸ்லீமை கண்டித்தா மத துவேஷம் எதார்த்தத்திற்கும் செல்லாததாகவும் உயர்ந்தவங்க

அபிமார்களுக்கு மத்தியிலே இல்லத்தில் உயர்வதாக இருக்கிறது ஒரு ஆள் இன்னொரு சிறப்பானவங்க இன்னும் சிறப்பை போல சொன்னாங்க கியாமத்து நாளையில் சூழ்ப்பட்டால் எதுவும் மயக்கப்பட்டு விடுவார்கள் முதலாவது நான் தான் எழுந்திருப்பேன் நான் தான் முதல் முதலாக எழுந்திருப்பேன் எழுந்திருத்து பார்த்தால் அல்லாவுடைய அரசுக்கு முதல் நான் தானே முதல்ல எழுந்திருச்சேன் இவங்க இருந்து வந்தாங்க நான் தானே முதலில் எழுந்தேன் என்றால் அந்த மயக்கமே கொடுக்கப்படாதவர்கள் முசாலை சராம் என உலகத்தில் அல்லாஹ் தாலாவை காண வேண்டும் என்று ஆசைப்பட்டு முசாலை சராம் அல்லாஹ் ஒருத்தர் உரையாடிய உடனே அல்லாஹ்னுடைய பேரொலகின் ஒரு பாகத்தை வெளிப்படுத்தினால் அதிலே மயக்கப்பட்டார்கள் எனவே அந்த மயக்கம் கொடுக்கப்படாமல் இங்க கொடுக்கப்பட்டதுனால இங்க கொடுக்கப்படாது மூசா அலைசலாமுக்கு அப்படி ஒரு சிறப்பு உண்டு யூனுஸ் இவனுசலை சலாம் சலாம்த்துகாலுமுனையாளா இவுனு சுவன் வத்தா யூனுஸ்ல இஸ்லாமோட என்னிறறபானவல்ல அதை நீ நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை உலகத்தில் யாரும் செய்யாத ஒரு செயலை யாரும் செய்ய முடியாத ஒரு இடத்திலே அடல் பாதாளத்தில் கடலில் இருளில் இரவில் மீன் வயித்துக்குள்ளே இருந்து லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானக இன்னி குளுது மின்ல் லாம்மீன் மலக்குமார்கள் பார்க்கிறார்கள் கேள்விப்பட்ட குரல் கேலிப்பட்ட குரல் இது கேலிப்பட்ட zikr ஆனால் கேள்விப்படாத ஒரு இடத்திலிருந்து வருது ஏற்கனவே கேள்விப்பட்ட குரல் தான் இஸ்லாமுடைய குரல் கேள்விப்பட்ட தான் ஆனால் இதுவரை கேள்விப்படாத ஒரு இடத்திலிருந்து அல்லவா இந்த திக்கிரு வருகிறது இந்த பாக்கியம் இனிஸ் அலிஸ்லாம் கிடைச்சா இல்லையா யாரும் கிடைச்சுன்னு கேட்டான் அதனால் அல்லாஹ் அவர்கள் முஸ்லிமை தான் கண்டித்தார்கள் தவறு என்று சொன்னார் மனவெருகை அவர்கள் நீக்குவதற்குண்டான அது அமைதிக்கு எதிரானதுன்னு சொன்னார் அப்படி மதவெறி கொள்வது என்பது அமைதிக்கு எதிரானது என்று சொன்னார் அருமையான பெருமக்களே எனவே இன்னைக்கு உள்ள நாட்டினுடைய நிலை மதுரை திருப்பரங்குண்டத்தை பார்க்கிறோம் மதுரை திருப்பரங்குண்டத்தை நாம் பார்க்கிறோம் அருமையானவர்களே கார்த்திகை தீபம் ஏற்றுவது சம்பந்தமாக நூற்றாண்டுகளாக இல்லாத ஒரு பழக்கத்தை யாரோ சிலர் கேட்டால் என்பதற்காக வேண்டி மதுரையினுடைய உயர் நீதிமன்ற கிளை இந்த சிக்கந்தர் பாபா தர்காவுக்கு அருகத்தில் அருகிலே உள்ள அந்த கல்லுக்கு அருகில் அவர்கள் ஏற்றுவதற்கு தீர்ப்பளித்திருக்கிறார் உண்மையானவர்களே நூற்றாண்டுகளாக இல்லாத பழக்கம் இதுவரை அங்க ஏத்தனதே இல்லை ஏற்கனவே ஏற்றுவது மதுரையினுடைய இந்த சிக்கந்தர் பாவம் மலைக்கு போனவங்களுக்கு தெரியும் ஒரு அஞ்சு பாக அதுல இருக்குது வித்தியாசமான ஒரு இது கீழே வந்து அவங்க முருகன் கோயில் என்பது இருக்கிறது அதை தாண்டி தீபம் ஏற்றுவதற்கு ஒரு இடமே இருக்குது அதற்கு பிறகு அவங்க நீண்ட காலம் அதுலதான் ஏத்தினாங்க அதற்கு பிறகுதான்

கூடாது எனப்பாக நமக்கு எல்லாம் கடைசியில் உள்ள ஒரு அடைக்கலம் என்று சொன்னால் நீதிதான் ஒரு அடைக்கலம் என்று நம்பக்கூடிய ஒரு நாட்டில் நாம் இருக்கிறோம் இந்த நிலையிலே முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு சதிகள் நடந்து வரக்கூடிய இந்த காலகட்டத்திலே இப்படி ஒரு தீர்ப்பு அருமையானவர்களே நியாயமும் பார்க்கப்படவில்லை நடைமுறையும் பார்க்கப்படவில்லை நியாயம் என்ன அதுவும் பார்க்கப்படல உண்மைதானா இதுதான் உண்மையிலே தீபத்தை ஏற்றக்கூடிய ஒரு கல்லாக இருந்ததா நூற்றாண்டுகளாக நடந்து வருகிறதே நியாயம் பார்க்கப்படவில்லை நடைமுறையும் பார்க்கப்படவில்லை நீதிமன்றத்தினுடைய அருமையான பெருமக்களே எனவே இந்த உலகத்திலே முஸ்லிம்களுக்கு எதிராக பல்வேறு சட்டங்களையும் பல்வேறு நடைமுறைகளையும் முத்தலாக்கு தடையில் ஆரம்பித்து சிஏஏ என்றும் பலதான மனம் என்றும் திருத்த திருட்டு சட்டம் என்றும் காஷ்மீரினுடைய தனி அந்த திட்டம் நீக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமது நாட்டிலே சுதந்திரம் பெற்றதிலிருந்து நாட்டினுடைய பிரச்சனைன்னா மதவெலிதான் காந்தியை கொள்வதில் ஆரம்பித்தது அங்கிருந்து ஆரம்பித்து குஜராத் கலவரம் நாட்டினுடைய பல்வேறு விதமான சிரமங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமே மதவெறி அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல நாம் அந்த மதவெறிக்கு ஆதரவா இருக்கக்கூடியது என்பது நீதி மந்தங்களே ஆகுவதோ அல்லது மற்றவர்கள் ஆகுவதோ இந்த நாட்டினுடைய நன்மையை நாடுபவர்களாக நிச்சயமா அவர்கள் இருக்க மாட்டார் நன்மையை நாடுபவராக இருக்க மாட்டார் உலகத்தில் ஒரு நாடு சிறந்து விளங்குவதற்கு முதலாவது அங்கு அமைதி தேவை பதட்டம் இல்லாத ஒரு நிலை தேவை பதட்டமின்மை என்பது தேவை அந்த அமைதி உண்டாக்குவதற்கு அதற்குண்டான விலையை கொடுக்க வேண்டுமே தவிர அதற்குண்டான காரியங்களை செய்ய வேண்டுமே அல்லாது அமைதிக்கு மாற்றமான பதட்டத்தை உண்டாக்குவது என்பது நாட்டினுடைய நன்மைக்கு உகந்ததன் இஸ்லாமிய நடைமுறை என்பது மாத்திரமல்ல அமைதி என்பது நாட்டினுடைய நன்மைக்கும் கூட அமைதிக்கு எதிரான ஒரு செயல் என்பது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை பாதித்து பொருளாதாரம் பாதிச்சு வீழ்ச்சி பொருளாதார பாதிப்பு எப்படி இருக்குதுங்கிறது தெரியும் ஒரு பத்து பதினைஞ்சு வருஷத்துக்கு முன்னால எல்லாம் போனாங்கன்னு சொன்னா அங்க ஒரு திருகம் அவர்கள் கொடுத்தால் அவங்க பத்து ரூபா கொடுத்தா கொடுப்பாங்க ஆனா இன்னைக்கு இருபத்தி மூணு ரூபா நம்ம நாட்டினுடைய இருபத்தி மூணு ரூபாய் கொடுத்தாதான் ஒரு திரும்பம் நாட்டினுடைய பொருளாதார நிலை என்பது மந்த நிலையாக வீழ்ச்சி அடைந்து நன்மைக்கு மாற்றமானவர்கள் தான் அமைதிக்கு மாற்றமான காரியங்களை செய்து கொண்டிருப்பார் எனவே யாரெல்லாம் இந்த உலகத்திலே இந்தியாவிலே நன்மை நாடுகிறார்களோ அவர்கள் இப்படிப்பட்ட மத வெறிக்கெல்லாம் ஊக்கமாக இருக்கக்கூடாது குறிப்பாக நீதிமன்றங்கள் ஊடகங்கள் ஆட்சியாளர்கள் கட்சிகள் காவல்துறை இப்படிப்பட்ட இந்த அமைதிக்கு எதிரானவர்களுக்கு ஊக்கமாக இருக்கக்கூடாது கூடாதுதான் நாட்டின் நன்மையை நாடுபவர்களுக்கு உண்டான ஒரு வழிகாட்டுதல் என்பதை நாம் நடைமுறையிலும் பார்க்கிறோம் நமக்கு பெருமக்களும் சொல்லி தந்திருக்கிறார்கள் மார்க்கும் அதை தான் வலியுறுத்துகிறது அல்லாஹு தாலா நமது தனிப்பட்ட வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் சமூக வாழ்விலும் நாட்டினுடைய நிலையிலையும் எல்லா உயர் நிலையிலையும் அல்லாஹுத்தாரா அமைதியை அமைதி ஏற்படுத்தி தந்தருள்வானா இந்த அமைதிக்கு எதிராக செய்யப்படக்கூடிய எல்லா முயற்சிகளையும் அல்லாஹ் முறியடித்து அருள் குறிவானாக ஆமீன் ஆமீன்